தமிழக அளவில் பொய்சொல்லியே பிரச்சாரம் செய்து எம்.பி ஆனவர்கள் தான் தி.மு.க கட்சியினர் மற்றும் அதன் கூட்டணி கட்சியினர் என்று அமைச்சர் விஜயபாஸ்கர் பேச்சு. கரூர் மாவட்டத்தில் மூன்றாவது நாளாகவும் அதிமுக வேட்பாளர்களை ஆதரித்து தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வரும் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் கரூர் அடுத்த நஞ்சக்காலக்குறிச்சி, புஞ்சக்காலக்குறிச்சி ஆகிய பகுதியில் அதிமுக வேட்பாளர்களை ஆதரித்து பேசினார்.
கொடுக்குறாங்க, முதலமைச்சர் கொடுக்க சொல்லியிருக்காங்க.
அப்போது.
அது எதுக்காக சொல்லணும்னா, அம்மா ஆட்சியில் இல்லைனாலும் எதையும் நிறுத்தல. நம்ம திமுக காரங்க எதையாவது சொல்ல முடியுமா? இது இந்த திட்டம் இல்லை, இது சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, எதையாவது சொல்ல முடியுமா? எதையும் சொல்லல, சொல்றதுக்கு வழி இல்லை, எதையாவது பொய்யை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்ன காரணம்னா, தேர்தல் வந்தது, பாராளுமன்ற தேர்தல் வந்தது, உலகத்தில் இல்லாத பொய்யை சொல்லி ஜெயிச்சிட்டாங்க. பொய்யா சொல்லிட்டாங்க. என்ன சொன்னாங்க? அஞ்சு பவுன் நகை அடமானம் வச்சிருந்தீங்கன்னா திருப்பி கொடுத்துட்றோம், விவசாய கடன் தள்ளுபடி பண்ணிடுறோம், விவசாய கடன் தள்ளுபடி பண்றோம், கல்வி கடன் தள்ளுபடி பண்றோம், மாசம் ஆறாயிரம் ரூபாய் விவசாயிகளுக்கு வீடு தேடி வரும், வருஷம் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். முதல் பிரச்சாரம் ஆரம்பிக்கும் போதே செவுத்துல விளம்பரம் இருந்தது, அதுதான் இருந்தது. இதையெல்லாம் சொல்லி ஓட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆனா ஒன்றும் வழி இல்லை. அதுக்கு முன்ன கருணாநிதி இருந்தார். கருணாநிதி இருக்கும் பொழுது மைனாரிட்டி திமுக அரசு ஆட்சிக்கு வரும் பொழுது சொன்னார், ரெண்டு ஏக்கர் விவசாயி ஏழை விவசாயிகளுக்கு நிலமில்லாதவர்களுக்கு இரண்டு ஏக்கர் நிலம் கொடுக்கப்படும் சொன்னார். அதை நம்பி ஓட்டு போட்டாங்க, ஜெயிச்சிட்டார். அம்மா நீதிமன்றத்துல கேட்டாங்க, அதெல்லாம் பொய். தேர்தல் நடத்துறதுக்கு அம்மா தேர்தல் அறிவிச்சு ஓட்டு போற நேரத்துல நீதிமன்றத்திற்கு போய் தடையாணை பெற்றது திமுக. அதே மாதிரி இப்ப தேர்தல் அறிவிச்சோம்னு வச்சுக்க, தினந்தோறும் நீதிமன்றத்துல போய் எதையாவது ஒரு சொல்லி தேர்தலை நிறுத்திவிட வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர் திமுக காரங்க. ஏன்னா தோல்வி பயம் திமுகவிற்கு வந்து விட்டது. தேர்தலை சந்திப்பதற்கு தைரியம் இல்லாத திமுகவினர் அதிமுகவை குறை சொல்லிக் கொண்டிருப்பதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறார்கள். தினந்தோறும் இன்னைக்கு கூட கேஸ் போட்டிருக்காங்க. இதுதான் வேலை. ஆனால் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் போய் நிறுத்திட்டாங்க. கோர்ட் என்ன சொல்லிருச்சு? தேர்தல் முடிஞ்சோடனே கொடுக்க சொல்லிருச்சு. பரவாயில்ல.